வாங்க, welcome. இனிய மாலை வணக்கங்கள். யார் பார்க்குறீங்க? ஏசப்பா, ஏ கௌதம, வாங்க, welcome, hi. வாங்க, ஏசப்பா தான் இந்த பாடுபடுத்துறாரு நம்மளை. வாங்க கௌதம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வருக வருக. எங்கே இருக்கீங்க? வேலையா, லீவா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன சமைச்சிங்க? கௌதம் வாங்க. கௌதம், என்ன சாப்பாடு? வாங்க வாங்க. என்ன பேச மாட்டீங்க? பேசுகிற காசு கேட்குறீங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு ஏசப்பா. ஓகேப்பா, ஓகேப்பா. அந்த ரெஸ்ட்லேயே அக்காவோட live. Thank you, thank you. என்ன உணவு மதியானம்? ம், மதியம் என்ன உணவு? வாங்க, welcome. தேங்க்யூப்பா. இங்கே மத்தியானம் கடை சாப்பாடு. நல்லா சாப்பிட்டீங்களா? ஆ, அந்த வயிறே வாழ்த்தணும் பொண்ணு மாப்பிள்ளைய. கல்யாண சாப்பாடா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்கேயும் நிறைய கல்யாணம் இருக்குது. ஆனால் போனால் உள்ளே விடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆளை பார்த்தோன்னே யாரும்மா வெளில போம்மான்ருவாங்களே, நான் பயமாக இருக்குது. இங்கேயும் நிறைய கல்யாணம் இருக்குது. நான் தான் போக மாட்டேங்கிறேன். ம், இல்லாட்டி ஒரு நல்லது.
எங்கிட்டு பார்த்தாலும் மண்டபமாக தான் இருக்குது. நான் தான் போக மாட்டேங்கிறேன். இருங்க, நல்லா சேலை கட்டிட்டு போனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல. விடுங்க, போகிறேன். ஆ, என்ன நீங்கள் மட்டும்தான் கல்யாணத்துக்கு போவீங்களா? நாங்களும் போவோம். புரோட்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். நேற்று அப்படி தான் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தேன். நேராக உள்ள நுழைவான்னு பார்த்தா சேலை டம்மியாக இருக்குது. கல்யாண மண்டபம் பார்த்தா ரொம்ப கிராண்டாக இருக்குது. கொஞ்சம் பயந்துட்டேன். சரி அப்படியே வண்டியை என்ன ஸ்பெஷல் புரோட்டா? ஒன்றும் இல்லை, மீல்ஸ் வாங்கிட்டு வந்தேன். மீல்ஸ் வாங்கி நானும் அக்காவும் சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோடு சேர்ந்து 3 பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். எனக்கு 1, அக்காவுக்கு 2. அந்த ஒன்றை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏசப்பா, சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டா எதையும் யோசிக்கக்கூடாது. கௌதம, யோசிச்சு யோசிச்சு தான் சாப்பிடாம இப்படி கிடக்க பார்த்துங்க. நல்லா சாப்பிட்டா தானே ஹெல்த்தியாக இருக்க முடியும். அது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, அது பிடிக்கும் இது பிடிக்குமான்ட்டு யோசிக்கிறேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக சாப்பிட முயற்சி பண்ணுறேன். ம் ம். பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? மனைவி, மக்கள்? ம். ஓகேப்பா ஓகேப்பா. வாங்க, welcome. இனிய மாலை வணக்கம். ம். வேற என்ன? சேனலில் லைவெல்லாம் போடுறீங்களா? வீடியோ போட்டிருக்கீங்களா? அது சொல்லலை, கல்யாண வீடு சொல்கிறேன். ஓ, கல்யாண வீடையா? சரி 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 சரி. ஆமாம், நானும் அன்றைக்கி போய் ஒரு நாள் கல்யாண வீட்டில் சாப்பிட்டேன். பிரியாணி, சிக்கன் பிரியாணி நல்லா இருந்துச்சு. சிரிக்கிறாங்க. அப்பா ஒரிஜினல் கல்யாணம், சொந்த இது ஃப்ரெண்ட்ஸு கல்யாணம். அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு போகணும் இன்னொரு கல்யாணத்துக்கு. ஒரு நல்ல சேலை, இப்போ என்ன மாசி தானே, மாசியில் ஃபுல்லாக கல்யாணம் தான். ஒரு நல்ல சேலை கட்டி 2 கயரிங் செயின் எடுத்து போட்டுட்டு போய் அப்படியே வண்டியை ஸ்டைலாக நிப்பாட்டிட்டு சக் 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 சக்னு மேலே ஏறி சாப்பிட்டுட்டு சக் சக்னு சத்தம் இல்லாமல் வெளியில் வந்துடணும். மொய் எழுதக்கூடாது. ம்.
என்ன சொல்கிறீங்க? நம்மளாம் இப்படி சாப்பிட்டா தான் நல்லா சாப்பிட முடியும் போலயே. ஆ, நம்ம என்னைக்கு வீட்டில் இத்தனை வகை வெஞ்சனம் வச்சு என்னைக்கு சாப்பிட்டோம்? இருங்க, முயற்சி பண்ணுறேன். இப்போதான் எனக்கே யோசனை வருது. டப்புன்னு கிளம்பணும். என்ன, நீ போய் கல்யாண வீட்டில் சாப்பிடு, நான் கிளம்புறேன்னு கிளம்புறாரு. ஓகே, thank you தம்பி, பாய், நன்றி. மீண்டும் இருங்க, வரேன். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. போய் வாருங்கள். புரோட்டா, அருமையான ஒரு சுக்குமல்லி காப்பி. அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு. Okay okay. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கு மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கு மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. அருமையான பாட்டு. வாங்க வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் மங்கையர்க்கரசி, மதுரை இருந்து லைவு. வாங்க பேசலாம். கௌதமே, thank you கௌதமே. ஒருத்தரும் வரல பாருங்க.
தங்கத்தோணினிலே தவழும் பெண்ணழகே. ஏசப்பா காத்தருளுங்க, வழி நடத்துங்க, தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. நான் வழி மாறும்போது. ஐயோ, தம்பி சொல்லி கொடுத்தாரு, மறந்துட்டேன். சரவணே வாங்க, வள்ளி சிஸ்டர் வாங்க, welcome. இனிய மாலை வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். Hi hi. Okay okay okay. Tea சாப்பிட்டீங்களா? வேலை முடிஞ்சா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே? Okay, thank you thank you thank you. என்ன சமையல்? ஏன் வாயை திறக்க மாட்டீங்களா? ம், சைலண்டாக இருந்தாலே நாங்களாம் பேசிட்டு வரோம். ஏன் வாயை திறக்க மாட்டீங்க? ஏதாவது வேலையில் இருக்கீங்களா? ரத்த கோட்டைக்குள்ளே நான் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஒரு குடி ஒரு கடி. நல்லா வச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க. என்ன நல்லபடியாக ஒழுக்கமாக லைவ் போட்டாலும் பார்க்க மாட்டாங்க. என்ன பண்ண?
யார் இருக்கீங்க?